இன்னும் ஒரு மாசம் பாருங்க, தமிழ்நாடு ஃபுல்லா வீடியோ எடுத்துட்டு இருப்பீங்க நீங்க. சீக்கிரம் வந்துருவார் தமிழ்நாடு ஃபுல்லா உங்க ஊருக்கும். ஸ்டேஜில் ஏறுறது சாதாரண விஷயம் இல்லை, ஏறிட்டா இறங்கவே முடியாது தம்பி. வா, நல்லா பேசணும்னா சார் இப்போயே அப்பாயின்மெண்ட் பண்ணிடுவாரு கட்சியில.
உங்கள்கிட்ட ஒரு கே உங்கள்கிட்ட தான் கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்றேன் நான்.
ஓகே,
ஆக்சுவலாக வந்து எனக்கு டிவிகேன்றது சமீபமாக இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து தான் எனக்கு தெரிய வந்துச்சு. tvk விஜய் வந்து கட்சி
எல்லாத்துக்கும் முன்னாடியே தெரியும்பா உனக்கு. இந்த எந்த ஊர் நீங்க?
மதுரை
மதுரையில இருந்து தெரியும் எப்படி தெரியல. ஓகே
தெரியும் சார். எனக்கு ஆக்சுவலாக வந்து சர்க்கார் படம் பார்த்தேன், நம்ம விஜய் படம் சர்க்கார் இருந்துச்சுல, அதில் ஒரு கரெக்ட் பொலிட்டீஷியனை அந்த கரெக்ட் வேர்ட்ஸாக ட்ரூ வேர்ட்ஸாக பேசினார்.
ஓகே,
அந்த மாதிரி அவர் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா அந்த மாதிரி நடக்குமா? ஐயோ சாரி சார், தப்பாக ஏதாவது கேட்டேன்னா சாரி சார்.
தப்பாலாம் இல்லை, நீ கரெக்டாக தான் கேட்டிருக்க. நடக்கிறோங்கிறதுக்காக தானே இன்னைக்கு வந்து ஒரு two hundred three hundred crores வந்து ஒரு படத்துக்கு சேலரி. எல்லாருமே ஆட்சிக்கு வந்த பிறகு ஏதோ ஒன்று பண்ணி பார்த்துட்டு இருப்பீங்க, இப்போல்லாம் என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நான் பேர் சொல்ல விரும்பல. ஆனால் யாராச்சும் இப்போ நீங்கள் போய் கூகுளில் போய் ஒரு பத்து லட்ச ரூபா சேலரி வாங்குறீங்க, ஓகேவா? திடீர்னு நான் டிவிக்கில் ஜாயின் பண்ண போகிறேன், பத்து லட்ச ரூபா சம்பளம் தொட்டு உங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க? சும்மா பேசுங்க. பத்து லட்ச ரூபா சம்பளம், அமெரிக்காவில் விசா கிடச்சிருச்சு, டிவிகேல கட்சியில் ஜாயின் பண்ணு உங்களுக்கு தோணுது, உங்கள் வீட்டில் என்ன சொல்லுவாங்க? சும்மா சொல்லுங்க கொஸ்டின்.
ஆக்சுவலாக வந்து அமெரிக்காவுக்கே போடான்னு தான் சொல்லுவாங்க.
எல்லாரும் அப்படி தானே சொல்லுவாங்க, ஊரே அப்படி தானே சொல்லும். அதே மாதிரி தான் அரசியலில் எல்லாரும் வந்துட்டு சொத்து சேர்க்கணும், திருடணும், கோடி கோடியாக பார்க்கணுங்கிற இந்த ஊழலுங்கிறது ஒரு பார்த்துக்கிட்டே இருப்போம் நம்ம. அப்போ ஒரு முந்நூறு கோடி ரூபா ஒரு படத்துக்காக வந்து சம்பளம் வாங்குறவர் தூக்கி போட்டு நம்பர் ஒன்னா இருக்கிறவர் எதுக்காக இவ்வளோ சண்டை போடுறதுக்கு வரணும்? Simple answer. ஒண்ணுமே இல்லாம ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டு வர்றவங்கள பார்த்துருப்போம். எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு ஒரு பொசிஷன்ல நம்பர் ஒன்னா இருக்கிறவங்க எல்லாம் தூக்கி போட்டு இந்த இங்க இருக்கிறவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு டெய்லி திட்டு வாங்கிட்டு அப்படி ஒரு ஒருத்தர் எதுக்காக வரணும்? அவர் சின்ன வயசுல இருந்தே எவ்வளவோ தவறுகளை பார்த்துருப்பார். இப்போ நான் இருக்கிறேன், அண்ணன் இருக்கிறார், எல்லாம் இருக்காரு. ஸோ அதை விட்டுருங்க, இவ்வளோ பெரிய காலேஜ் ஓனரா இருக்காரு, எதுக்கு இதெல்லாம் விட்டுட்டு சண்டை போட வராரு? நான் அரசியலுக்கு வரேன், ஃபைட் பண்றேன், சரி எம்எல்ஏ ஆகிறோம், எம்பி ஆகிறோம். எம்எல்ஏ ஆகுனா என்ன தெரியுமா சம்பளம்? ரெண்டு லட்ச ரூபா சம்பளம். நீ கூகுளில் போனீங்கன்னா பத்து லட்சம் சம்பளம் கொடுப்பாங்க. எம்எல்ஏனா ரெண்டு லட்சம் சம்பளம், எம்பி ஆனா மூணு லட்சம் சம்பளம். எதுக்காக? சேஞ்சஸை பண்றதுக்காக. தலைவரும் சரி எல்லாரும் சரி, கண்டிப்பா சர்க்கார் இல்லை வேற மாதிரி பார்ப்பீங்க.
Thank you sir.
Thank you,
அப்படி நடந்தால் கண்டிப்பாக thank you sir.
thank you. வேற நீயே கூப்பிடுப்பா, வேற யாராச்சும் நீயே கூப்பிடு, வேற யாராச்சும்.
எங்கள் யுவபாரதி மேம் வரணும்னு சொன்னாங்க.
யாரு?
யுவபாரதி மேம் தான்.
யுகபாரதியா?
அவங்க ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கும்பொழுதே அவங்க வந்து விஜய் ரசிகர் தான் உட்காந்துருக்காங்க.
யாரு? ஓகே, ஓ மேடம் வர்றாங்க. ஓகே, ஓ மேடம் ப்ரொஃபஸரா?
எஸ்.
ப்ரொஃபஸரை மாட்டி விட்டாங்களா? மேடம் வாங்க மேடம். மேடம் ஒரு கை தட்டுங்கப்பா. மேடம் மேடம் வாங்க. இத்தனை நாள் நீங்க பேசுவீங்க, இத்தனை நாள் எல்லாரும் கேட்டிருந்தாங்க, இப்ப அவங்க கொஸ்டின் கேட்க போறாங்க. வாங்க மேடம், மாட்டிக்கிட்டீங்க இன்னைக்கு. நான் பேச மைக் விடுங்க. ஏதாவது கொஸ்டின் கேட்க சொல்றாங்க பசங்க. ஓகே கேர்ள்ஸ், உங்க பக்கத்துல இருந்து யாராவது கேட்கணுமா? அவங்கள பார்த்து கேளு.
நோ சார், எந்த கொஷின்ஸும் இல்லை எனக்கு.
எந்த கொஸ்டினுமே இல்லையா?
நான் நான் ஆல்ரெடி இருக்கேன் சார், எனக்கு தெரியும் கட்சியை பற்றி.
சரி, ஆல்ரெடி டிவி கேல தான் இருக்கீங்களா?
எஸ், ஃபேமிலியோடு இருக்காங்க.
ஃபேமிலியோட இருக்காங்க. Okay super. Okay final, வேற யாராவது பேசுறீங்களா? என்னது
வீடியோ கால், தளபதியோட வீடியோ கால் கேட்குறாங்க.
தளபதி வீடியோ காலா? இன்னும் ஒரு மாசம் பாருங்க, தமிழ்நாடு ஃபுல்லா வீடியோ எடுத்துட்டு இருப்பீங்க நீங்க. சீக்கிரம் வந்துருவார் தமிழ்நாடு ஃபுல்லா உங்க ஊருக்கும். ஓகே, வேற யாராச்சும் பேசணுமா? Any questions from girl side? Okay, come on, super clap.
Sir, எந்த ஃபீல்டு எடுத்தாலுமே அந்த ஃபீல்டில் வந்து பாலிடிக்ஸ் இல்லாமல் இல்லை சார். இப்போ நீங்களே அதனால் அஃபெக்ட் ஆனனால தான் இனிமேல் இப்படி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொசிஷனில் இருக்கீங்க. இப்படி இந்தியா ஃபுல்லாக இப்படி இருந்துச்சுன்னா இந்தியா இப்போ இருக்கிற இடத்துல இருந்து எவ்வளோ டாப்பாக இருக்கும். ஏன் அந்த பாலிடிக்ஸ் நடக்குது?
See, எங்கள் அம்மாவோட இறப்புலேருந்து ஒன்றே ஒன்று திருப்பி திருப்பி படித்து படித்து நான் நிறைய படிப்பேன். எல்லா ஃபிலாசபியும் எல்லா எவ்வளோ புக்ஸ் படித்தாலும் ஒரு கன்க்ளூஷன் எங்கே வந்து நிற்கும்னா, ரெண்டே குரூப் தான் இந்த வேர்ல்டில். ஒன்று ஈக்குவாலிட்டி, எல்லாரும் சமம்னு நினைக்கிறவங்க. இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்க, பக்கத்தில் உட்காரும்போது யாராச்சும் ஒரு உங்கள் ஃப்ரெண்டு, இவங்க என்ன கேஸ்ட் இருக்கும், என்ன ரிலீஜன் இருக்கும், இல்லை எந்த ஊர், ரிச்சா போரா, இந்த மாதிரி டிஸ்கிரிமினேஷன் வந்து நிறைய இருக்கும். கலர்ஸ், கருப்பு வெள்ளை, இந்த மாதிரி நிறைய நிறைய டிஸ்கிரிமினேஷன் இருக்கும். கரெக்டாக? இதை இதிலிருந்து விடுபடுறது தான் வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் நம்ம லைஃப்லேயே. இந்த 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 ஈக்குவேஷன் எமோஷன்ஸ் இருக்குல்ல, இதிலிருந்து ஹியூமன்ஸ் வந்து வெளியே வர்றது தான் பெரிய சேலஞ்சு. அனிமல்ஸ்ல அது கிடையாது.
அனிமல்ஸில் வந்து தன்னுடைய பேரக்கிட்டெல்லாம் வந்து எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. அப்போ ஹியூமன்ஸ் வந்து இதை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இதுதான் நீங்கள் ரொம்ப ரிசர்ச் பண்ணணும். ஏன் கிரியேட் பண்ணாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கும் எனக்கும் ஒரு இன்டர்வியூ வருது, ஒரு ஜாப் போகிறோம், நீங்கள் நானும் ஒரு ஜாப் போகிறோம். இப்போ நீங்கள் என்ன குரூப் படிக்கிறீங்க?
Mechanical engineering sir.
Mechanical இன்ஜினியரிங்கில் நீங்கள் நானும் ஒரு குரூப் போகிறோன்னு ஒரு ஒரு இன்டர்வியூ போகிறோன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேருமே செலக்ட் ஆகிட்டோம், பக்கத்துலேயே உட்காந்துருக்கோம். என்னோட நீங்கள் பயங்கர நாலேஜாக இருக்கீங்க, பயங்கர நாலேஜாக இருக்கீங்க, அது எனக்கு தெரிஞ்சிருச்சு. உங்களை எப்படி டவுன் பண்ண முடியும்னா, உங்களை ஃபிசிக்கல் அட்டாக் பண்ணால் என்ன உங்களால் டவுன் பண்ணிட முடியும். பண்ண முடியுமா பண்ண முடியாதா?
Yes sir.
தைரியமாக சொல்லுங்கள். உங்களுடைய கேரக்டர் அசாசினேஷனை வச்சு உங்களை சொல்கிறேன். சாரி, உங்கள் பேர் என்ன?
Kavya sir.
Kavya. Kavya அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறேன். உங்களுக்கு தெரியும் சொசைட்டி எந்த மாதிரி கேரக்டர் அசாசினேஷன் பண்ணும். அது பாடி ஷேமிங்காக இருக்கட்டும், கேரக்டர் அசாசினேஷன் ஆகட்டும், வேர்பலாக இருக்கட்டும். இதை நோக்கி போகும்போது உமன் பக்கம் என்ன ப்ராப்ளம்னா, தன்னை ப்ரூவ் பண்ணுறதுக்காகவே லைஃப்பை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. நான் யார் தெரியுமா, நான் ரொம்ப நல்லவ, நான் வந்து எவ்வளோ என்னுடைய எவ்வளோ எவ்வளோ சுத்தமான ஆள் தெரியுமா, பியூரிட்டி, it's call purity. யூரோப்பில் சொல்லுவாங்க, ஒரு நான் ஒரு ரொம்ப தூய்மையான ஒரு உண்மையான ஒரு மைண்ட் செட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேரக்டர் அசாசினேஷன் பண்ணும் பொழுது அவங்களோட ஃபைட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, அதனால லோ ஆயிடுவீங்க. இதுதான் ப்ராப்ளம்.
சார், திறமை இருந்தும் இந்த பாலிடிக்ஸ்னால நிறைய பேர் அந்த அவங்களுடைய திறமையை வந்து வெளியே கொண்டு வர முடியும்.
இல்லை, பாலிடிக்ஸ்னு என்ன நினைக்கிறீங்க? பாலிடிக்ஸ்னு என்ன நினைக்கிறீங்க? அதை தான் நான் உங்கள்கிட்ட சிம்பிளாக ஒரு கிளாஸ் எடுத்துக்கிறேன். பாலிடிக்ஸ்னா நீங்க நினைக்கிறது வந்து நெகட்டிவ் வேர்டு கிடையாது. இந்த உலகத்துல நீங்க ரெண்டு ரெண்டு கேரக்டர் தான் எப்பயுமே சந்திப்பீங்க இன் ஃபியூச்சர். ஒன்று டிஸ்கிரிமினேஷனோட இருக்கிற மைண்ட் செட், இன்னொன்று எல்லோரும் சமம்னு பாசிட்டிவா இருக்கிற மைண்ட் செட். இது பத்து பேர் பதினஞ்சு பேர் தான் இருப்பாங்க. எண்பத்தஞ்சு பேர் உங்களை டிஸ்கிரிமினேட் பண்ண பார்ப்பாங்க. Because எண்பத்தஞ்சு பேருக்கு டேலண்ட் கிடையாது, நாலேஜ் கிடையாது. Talentless, knowledgeless people always attacked personally because they don't have any knowledge. அறிவு இல்லாதவர்கள் தனிப்பட்ட முறையில் தாக்குதலை உருவாக்கிட்டே இருப்பாங்க. நீங்க எண்பத்தஞ்சு பேர் பக்கம் நிக்கிறீங்களா, இந்த பதினஞ்சு பேர் பக்கம் நிக்க போறீங்களா?
அந்த பதினஞ்சு பேர் பக்கம் தான் சார் இருப்பேன்.
அந்த பதினஞ்சு பேர் பக்கம் நிற்கும் பொழுது இந்த எண்பத்தஞ்சு பேரை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா நீங்க இந்த பதினஞ்சு பேர் ஃபைட்டுக்குள்ள போக முடியாது. So first you should stand இந்த எண்பத்தஞ்சு பதினஞ்சு பேர்கிட்ட.
ஓகே சார்.
அந்த இடத்துல இருந்து நீங்க உங்களுடைய மெக்கானிக்கல் இன்ஜினியர்னா ஈவன் நீங்க சேரும்போது எட்டாயிரம் ரூபாய் கூட சேரலாம், that's not a matter. But
sir, நான் வந்து U P S C aspirant sir.
okay, it's good. U P S C எழுத போறீங்க, அதுல எவ்வளோ வருது? Point five zero point five zero not even one percentage, correct? Point five zero one percentage sir, point five zero point five zero. ஏன்னா நான் ட்ரை பண்ணேன், அப்புறம் இல்லை இல்லை பாலிடிக்ஸ் பெட்டர், நான் வந்து வேற ரூட் எடுத்துட்டேன். ஸோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ தான் பாஸ் அவுட். அப்போ ninety nine point five zero failed, கரெக்டா? அப்போ உங்களுடைய மைண்ட் செட் எங்கே இருக்குன்னா பாயிண்ட் ஃபைவ் ஜீரோவில் நிற்கணும்.
ஐயோ ninety nine point five point five zero தோத்துட்டாங்களா அப்படின்னு நம்ம மைண்ட் செட் போனோம்னா கிரியேட்டிவிட்டியாக திங்க் பண்ண முடியாது. யூபிஎஸ்சி it's not a கிரியேட்டிவிட்டியாக think பண்ணி கிரியேட்டிவிட்டியாக அந்த சிலபஸை படித்து கிரியேட்டிவிட்டியாக எழுதுறவனால தான் சக்ஸஸ் பண்ண முடியும். நீங்கள் புக்கை நூறு புக்கை வாங்கி படித்து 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 எழுதுறது யூபிஎஸ்சி கிடையாது. அதே மாதிரி பாலிடிக்ஸும் அப்படியே படித்து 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 அப்படியே வந்து பேசினா பெரிய இது கிடையாது. பீப்புளோட எமோஷன்ஸை முத புரிஞ்சுக்கணும். If you want யூபிஎஸ்சினா அது பாலிடிக்ஸ் கிடையாது. நீங்கள் எந்த இடத்துல உக்காந்துருந்தாலும் உங்களுக்கு மேலே ஒரு பதவியில் வரணுங்கிறவங்க இந்த டிஸ்கிரிமினேஷனை ஃபேஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
சார், பீப்புளோட எமோஷன்ஸை நேருக்கு நேர் பார்த்தனால தான் சார் உங்கள்கிட்ட நான் இந்த கொஸ்டினே கேட்குறேன்.
இந்த எமோஷனல் பாஸ் பண்ணி நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தீங்க, எந்த வில்லேஜ்லேருந்து வந்திருக்கீங்க?
சார் நான் மதுரை சார்.
மதுரை. மதுரையில் எந்த வில்லேஜ்?
கொக்குளம் ஒரு வில்லேஜ் சார்.
கோ கோகுலம்.
வில்லேஜோட நேம் கொக்குளம்.
அப்போ நீங்கள் சின்ன வயசுலேருந்து பார்த்துருப்பீங்க, டிஸ்கிரிமினேஷன் பார்த்துருப்பீங்க, பல விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் ஏற்பட்டிருக்கும்.
Yes
அதனால நீங்கள் வந்து இன்ஜினியரிங் இருந்தாலும் யூபிஎஸ்சி போகணும்னு நினைக்கிறீங்க.
yes sir.
Engineering போய் நீங்கள் இப்போ அஞ்சு லட்சம் கூட சம்பாதிக்கலாம், ஆனால் யூபிஎஸ்சி போனால் லோ சேலரி, பட் அங்கே போகணும், சர்வீஸ் சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இந்த இந்த லைனில் போகும்போது பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதுதான் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா இந்த ரெண்டு குரூப் ஆஃப் பீப்புளை நீங்கள் டிஃப்ரென்சஸ் பண்ணி ஆகணும். மேக்ஸிமம் ஐசோலேட் ஆகி ஆகணும். ஐசோலேட்னா நீங்கள் டெய்லி நூறு பேர் பார்த்துட்டு இருந்தால் பண்ண முடியாது. எப்பயுமே அப்துல் கலாம் சொன்னது தான், eighteen to twenty hours you should focus. அதுக்கே உங்களுக்கு டைம் பத்தாது. உங்களை திட்டிகிட்டே இருக்கிறவங்களை பார்த்து நோக்கிட்டு பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய கிரியேட்டிவிட்டி பார்ட் வந்து உங்களுடைய திங்கிங் பார்ட் வந்து டவுன் ஆகிடும். அப்போ உங்களுடைய ஆம்பிஷனுக்கு யாரு தேவையோ அவங்கள மட்டுமே பழகணும். இப்போ எனக்கு இந்த ப்ரொஃபஸரை பார்த்தா நான் நிறைய நாலேஜ் எடுத்துக்கலாம் அப்படின்னா அவங்கள மட்டும்தான் நீங்கள் ஃப்ரெண்டியாக இருக்க பார்க்கணும். இல்லை ஃப்ரெண்டை சூஸ் பண்ணுறீங்களா, பாசிட்டிவ் மைண்ட் செட்டாக இருக்கக்கூடிய ஃப்ரெண்டை சூஸ் பண்ணணும். ஸோ உங்களுடைய சரௌண்டிங்ஸை எல்லாமே நேர்மறையான ஆள்கள், நேர்மறையாக திங்க் பண்ணக்கூடிய உங்கள் மைண்ட் செட்டை டெய்லி கொண்டு வந்துட்டாலே இது it's it's a journey. Failure lose அதெல்லாம் கிடையாது. நாற்பது நம்ம பாட்டுக்கு இருக்கிற வரைக்கும் ஜாலியாக வாழ்ந்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் நம்ம பிடிச்ச லைஃப்பை வாழணும். எந்த லைனில் போகிறோமோ அது போகணும். ஆனால் நெகட்டிவிட்டிலேருந்து வெளியே வந்துருங்க, அவ்வளோதான்.
Okay sir, thank you sir.
Thank you. Will conclude conclude பண்ணிடலாமா? அதனால எல்லாரும் டிவி கேட்க ஓட்டு போகணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.